திருப்பூரில் நூல் மற்றும் துணிகளை வாங்கிக் கொண்டு ஐந்து கோடி ரூபாய் மோசடி செய்ததாக மும்பையைச் சேர்ந்த மூன்று பேர் போலீசில் கைதாகியுள்ளனர். மும்பையிலிருந்து திருப்பூரில் கைவரிசை காட்டிய கும்பலின் பின்னணி என்ன?
திருப்பூர் கொங்கு நகரைச் சேர்ந்தவர் சேட்டன் சொக்கானி. ஓம் சக்தி கோவில் பகுதியில் நூல் மற்றும் துணி வியாபாரம் செய்து வருகிறார். அவரிடம் அறிமுகமான மும்பையைச் சேர்ந்த பங்கஜ் அகர்வால், அங்குஷ் சிட்லாங்கியா, ராகுல்குமார் சர்மா ஆகியோர் மும்பையில் பல்வேறு நிறுவனங்கள் நடத்தி வருவதாகவும் தங்களுக்கு நூல் மற்றும் துணிகள் தேவைப்படுவதாகவும் கேட்டுள்ளனர். அதற்காக நல்ல விலை தருவதாகவும் ஆசை வார்த்தை கூறியுள்ளனர். பத்து கோடிக்கு டீலிங் பேசி சேட்டன் சொக்கானியின் நம்பிக்கையை சம்பாதிக்க ஆரம்பத்தில் நான்கரை கோடி ரூபாயை கொடுத்துள்ளனர். சரக்கு வாங்கியதும் மீதி தொகையை கொடுப்பதாக கூறியவர்களை சேட்டன் செமையாக நம்பியிருக்கிறார். பத்து கோடியே நான்கு லட்சம் ரூபாய்க்கு நூல் மற்றும் துணிகளை அனுப்பி வைத்துள்ளார். மீதமுள்ள பணத்தை கேட்டபோதுதான் மூவரின் கைவரிசையும் அம்பலமானது. பணம் கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்திருக்கிறார்கள். இதனால் விரக்தியடைந்த சேட்டன் சொக்கானி மும்பைக்கு சென்று பார்த்தபோது மூவரும் தலைமறைவானது தெரிய வந்தது. இது தொடர்பாக சேட்டன் சொக்கானி மாநகர மத்திய குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து தனிப்படை போலீசார் மும்பையில் பதுங்கியிருந்த பங்கஜ் அகர்வால், அங்குஷ் சிட்லாங்கியா, ராகுல்குமார் சர்மா ஆகிய மூவரையும் கைது செய்தனர். அவர்களை திருப்பூர் அழைத்து வந்து குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.